தமிழ்நாடு கேட்டரர்ஸ் சங்கம் சார்பில் கொடிசியா மைதானத்தில் நானூறுக்கும் மேற்பட்ட உணவு வகைகளுடன் நடைபெறும் இரண்டு நாள் பிரம்மாண்ட கொங்கு திருமண உணவு திருவிழா மற்றும் கண்காட்சி சனிக்கிழமை துவங்கியது. கிராந்திகுமார் ஐஏஎஸ் மாவட்ட ஆட்சியர், கோவை we Balakrishnan IPS, Kovai மாநகர police commissioner Sivaguru Prabhakaran IAS commissioner, Kovai மாநகராட்சி பொன்னுச்சாமி தலைவர் அரோமா குழுமம், பி சி துரைசாமி நிறுவனர் சக்தி மசாலா, ஜிஆர்பி டைரி ஃபுட்ஸ் நிறுவனர் மற்றும் தலைவர் ஜி ஆர் பாலசுப்ரமணியம் இணைந்து விழாவை தமிழ்நாடு கேட்டரர் சங்கம் மற்றும் குழுவின் தலைவர் மாதம்பட்டி நாகராஜ் மற்றும் குழுவினர் முன்பு தொடங்கி வைத்தார். சுந்தர் சிங்காரம் தென்னிந்திய ஹோட்டல்கள் மற்றும் உணவகங்கள் சங்கம் பசுபதி நிறுவனர் பரிஷன் தேசிய ரிசோர்ஸ் நபர் டாக்டர் தமிழ்ச்செல்வன் நியமன அலுவலர் உணவு பாதுகாப்புத்துறை கோயம்புத்தூர், அனுஷா ரவி சிஇஓ பார்க் நிறுவனங்கள், chef Damu, chef Kaushik, the mad chef India, Deenadayalan India chef, Kovai விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் தலைவர் அருண் செந்தில்நாதன், இணைத் தலைவர்கள் சௌமியா காயத்ரி மற்றும் சரிதா லட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டனர். நானூறுக்கும் மேற்பட்ட உணவுப் பொருட்களில் நூறு வகையான ஸ்டார்டர்கள், பத்து விதமான பிரியாணிகள் மற்றும் நூறு விதமான இனிப்புகள் உட்பட நூற்றி ஐம்பது முக்கிய உணவு வகைகள் ஒரு மெகா பஃபே அமைப்பில் விருந்தில் பங்கேற்கும் மக்களுக்கு வழங்கப்பட்டது. இதுபற்றி தமிழ்நாடு கேட்டரர் சங்கத்தின் மாநில பொருளாளர் எஸ் சதீஷ் கூறியதாவது: இவ்விழாவில் நானூற்றி எண்பத்தி இரண்டு உணவு வகைகள் இடம்பெற்றுள்ளன. நமது பாரம்பரிய கிராமிய உணவுகளிலிருந்து சர்வதேச அளவில் ஹிட்டடிக்கும் உணவுகள் வரை எல்லாம் உள்ளது. உடலுக்கு ஆரோக்கியமான சிறுதானியத்தை பயன்படுத்தி செய்யப்படும் உணவுகளும் உள்ளது. இந்நிகழ்வை ஏற்பாடு செய்வதில் ஆயிரம் கேட்டரர்ஸ் ஈடுபட்டுள்ளனர். அதே நேரத்தில் இருநூற்றி ஐம்பது கேட்டரர்ஸ் சமையல் மற்றும் அது சார்ந்த பணிகளில் கவனம் செலுத்துகின்றனர். இந்நிகழ்வை அனைவருக்குமான விருந்தாக மாற்ற ஆட்டிசம் கோளாறால் பாதிக்கப்பட்ட நூறு நபர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. அதேபோல நமது சமுதாயத்தின் ஏழ்மை நிலையில் உள்ள மக்கள் மூன்றாயிரம் பேருக்கு மிக பெரிய அளவில் கட்டணம் குறைக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டுள்ளது. இதனால் அவர்களும் இதுபோன்ற ஒரு பெரிய விருந்தை அனுபவிக்க முடியும். விழாவின் தொடக்க நாளில் ஒரு தட்டில் அதிகபட்ச உணவு வகைகளை காண்பிக்கும் உலக சாதனை முயற்சியை தமிழ்நாடு கேட்டரர் சங்கம் மேற்கொண்டது. ஒரே தட்டில் முன்னூற்று இருபத்தி மூன்று உணவுகள் காட்சிப்படுத்தப்பட்டன. மேலும் இந்த முயற்சி உலக சாதனைகள் யூனியனில் அதிகாரப்பூர்வ சாதனையாக நுழைந்தது. தமிழ் பாரம்பரிய கலை நடனங்கள் அடங்கிய ஏராளமான கலாச்சார நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. சூப்பர் சிங்கர் ஸ்ரீதர் சேனா, சத்யபிரகாஷ் மற்றும் பல கலைஞர்கள் அசத்தினர். இந்த விழாவில் திருமண கண்காட்சியும் அடங்கும். திருமண அலங்காரங்கள், புகைப்படம், நகைகள் மற்றும் ஜவுளி ஆகியவற்றை மையமாக கொண்ட பிராண்டுகளை கொண்ட நாற்பது ஸ்டால்கள் அமைக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார்.